மீனம் ராசி தினபலன் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்கள் தங்களது எண்ணிய சில முக்கியமான பணிகளை முடிக்க தீர்மானிப்பார்கள். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளும் நாள். திடீர் பயணங்களால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம், ஆனால் அது விரைவில் நீங்கும். உத்தியோகத்தில் இருந்த பொறுப்புகள் குறைந்து உங்களுக்கு ஓரளவு ஓய்வு கிடைக்கும். புதிய தகவல் தொடர்பு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மறைமுக போட்டிகளை திறமையாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். தன்னம்பிக்கை மிக முக்கியம் தேவைப்படும் நாள். ஒன்று. எண்ணிய சில பணிகளை அலைந்து முடிப்பீர்கள். நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த சில முக்கிய வேலைகளை டுடே முடிக்க நேரம் ஒதுக்குவீர்கள். சிறு சிறு தாமதங்கள் இருந்தாலும் உங்களது முயற்சியால் வெற்றி கிடைக்கும். திடீர் வேலைச்சுமை ஏற்படலாம், ஆனால் நீங்கள் அதை திறம்பட சமாளிப்பீர்கள். நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்தி வேலைகளை முடிக்க டுடே வாய்ப்பு உண்டு. இரண்டு. உடன்பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உடன்பிறந்தவர்களுடன் டுடே நல்ல உரையாடல் இருக்கும். அவர்களது எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொள்வதன் மூலம் உறவு மேலும் மேம்படும். சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் டுடே அதை பேசி தீர்க்கலாம். அவர்களுக்கு டுடே உதவிக்கரம் நீட்டுவதால் நல்ல பெயர் கிடைக்கும். மூன்று. தகவல் தொடர்பு துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். Computer, mobile, media, social media, marketing மற்றும் இணைய தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்களுக்கு டுடே நல்ல வாய்ப்புகள் வரும். வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் டுடே அதற்கான நேர்முக தேர்வு வாய்ப்பு கிடைக்கலாம். தகவல் தொடர்பு பணி செய்வோருக்கு டுடே அதிக லாபம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளை டுடே ஆராயலாம். நான்கு. திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். பணியுடன் தொடர்புடைய பயணங்கள் டுடே ஏற்படலாம். சற்றே சோர்வு உணர்ந்தாலும் பயணத்திற்குப் பிறகு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொண்டால் மீண்டு வரலாம். பயணத்தில் முக்கியமான பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்ளவும். வழியில் சிறிய இடையூறுகள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவில் நீங்கும். ஐந்து. மறைமுக போட்டிகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீர்கள். உங்களுக்கு எதிராக சிலர் டுடே செயல்படலாம், ஆனால் நீங்கள் அதை திறமையாக சமாளிப்பீர்கள். அவர்களின் திட்டங்களை நீங்கள் வெற்றிகரமாக முறியடிக்க முடியும். சாதுரியமான பேச்சும் நிதானமான செயல்பாடுகளும் டுடே உங்களுக்கு வெற்றி தரும். உங்களை குறைத்து காண்பிக்க நினைக்கும் நபர்களிடம் டுடே உங்களை நிரூபித்து காட்டுவீர்கள். ஆறு. உத்தியோக பணிகளில் இருந்த பொறுப்புகள் குறையும். உங்கள் வேலைச்சுமை டுடே குறைய வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் இருந்த சில கடினமான வேலைகள் இன்று எளிதாக முடியும். உங்கள் மேலதிகாரிகள் டுடே உங்கள் பணித்திறனை பாராட்டுவார்கள். முந்தைய நாட்களை விட டுடே ஓரளவு அமைதியான வேலை நிலை இருக்கும். ஏழு. தன்னம்பிக்கை வேண்டிய நாள்.
நீங்கள் டுடே எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியான மனப்பாங்குடன் செய்ய வேண்டும். சில சவால்கள் இருக்கலாம், ஆனால் அதற்கு பயந்து நின்றுவிடக்கூடாது. தன்னம்பிக்கை அதிகரிக்க டுடே தியானம், யோகா போன்றவை உதவும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த டுடே நல்ல சந்தர்ப்பம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, புரிதல் உண்டாகும். உடன் பிறந்தவர்களுடன் டுடே நல்ல உறவு ஏற்படும். உத்திரட்டாதி, வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் டுடே கிடைக்கும். ரேவதி, பொறுப்புகள் குறையும். உத்தியோக பணி டுடே சிறிது குறையும்.